அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. ஒரு பெரிய கிராமத்தில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாராம். அந்த பணக்காரர் அவர் திண்ணையில் உட்காந்துருந்தாராம். அந்த வழியாக ஒருத்தன் வேக வேகமாக ஓடி வந்தானாம். ஏன் இப்படி வேகமாக ஓடி வரீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வெளியூர்லேருந்து வந்தேயா, என்னுடைய கார் வந்து ஒரு பள்ளத்தில் விழுந்துருச்சு, அந்த காரை வெளியே எடுக்கணுன்னா உங்ககிட்ட குதிரை இருக்கிறதா சொன்னாங்க, அதனால் உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னாராம். அவர் சொன்னாராம், குதிரை வச்சுருக்கிறவர், சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாராம். கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கான ஏற்பாடுகளை எல்லாத்தையும் பண்ணிவிட்டு குதிரையோடைய நுனியில் வந்து காரை மாட்டி விட்டு கயிறு கட்டி விட்டுட்டாங்களாம். கொஞ்ச நேரம் அவர் வந்து ஆப்போசிட்டில் உட்காந்து நல்லா யோசனை பண்ணிக்கிட்டு அமைதியாக உட்காந்தே இருந்தாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு, கருப்பா வண்டியை இழு அப்படின்னு சொன்னாராம். அந்த குதிரை அசையவே இல்லையாம். இன்னொரு தடவை ராஜா வண்டியை இழு அப்படின்னு சொன்னாராம். அப்பையும் அந்த குதிரை அசையாமல் நின்றுக்கிட்டே இருந்துச்சாம். இன்னொரு தடவை வெள்ளச்சாமி வேகமாக வண்டியை இழு அப்படின்னு சொன்னாராம். அதுக்கும் அந்த குதிரை அசையவே இல்லையாம். கடைசியாக கேண்டி வண்டியை நீ வேகமாக இழு அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த குதிரை வந்து அதோடைய முயற்சி முழுசாக போட்டு வண்டியை எடுத்து மேலே தள்ளிடுச்சாம். இந்த வெளியூர்காரர் வந்து இதை பார்த்துக்கிட்டே இருந்தவர் என்ன பண்ணாராம், ஏன் வந்து இத்தனை பேர் சொன்னீங்க நீங்கள், அந்த குதிரையை நேராகவே அது பேரை சொல்லி கூப்பிட்டுருந்தீங்கன்னா அங்கே யாருமே இல்லையே, அது சொல்லி கூப்பிட்டுருந்தீங்கன்னா வந்திருக்குல்ல அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த குதிரையோடைய முதலாளி சொன்னாராம், தன்னை மட்டும் கட்டி இழுக்கிறதா அது நினச்சிக்கும், அதனால் நிறைய அதுக்கு கண்ணு தெரியாது, அதனால் மற்ற குதிரைகள் பேரெல்லாம் சொல்லும் பொழுது நம்மளோட இத்தனை பேர் இருக்கிறாங்க போலன்னு நினச்சிட்டு அந்த குதிரை அந்த இதை இது இழுக்கும், அதனால தான் நான் அந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு சொன்னாராம். இதுபோல் நல் வார்த்தைகள் பேசும் பொழுது நிறைய பேர்த்துக்கு அது புத்துணர்ச்சி கொடுத்து அவங்களோட வேலையை செய்ய நிறைய உறுதுணையாக இருக்கும். நாமளும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் எல்லாத்துக்கிட்டேயுமே கடுமையான சொற்களை பேசாமல், வேகமாக எந்த வார்த்தையும் சொல்லாமல் நயமாக பேசி அவங்களுக்கு இதமான வார்த்தைகளை பேசும் பொழுது நமக்கு தேவையான வேலைகளை செஞ்சு தருவாங்க, நம்மளை சுற்றியும் இருப்பாங்க. அதனால் யாராக இருந்தாலும் நல்ல வார்த்தைகளை பேசி அன்பாக செயல்படும் பொழுது நமக்கு தேவையான வேலையும் முடியும். நன்றி, வணக்கம்.